ஒருத்தர் வந்து bankrupt ஆயிட்டா அவங்களோட EPF காசை வந்து DGI எடுக்க முடியுமா? அதாவது இன்சால்வென்சி ஆஃபீஸ்ல வந்து EPF காசை அவங்க எடுக்க முடியுமா அந்த கடனை கட்டுறதுக்கு, கிரெடிட்டரோட கடனை கட்டுறதுக்கு? அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சுமங்கலா நாராயணசாமி. நம்முடைய EPF காசு வந்து நாம் வயதான காலத்துல இருக்கும் பொழுது அது நமக்கு உதவுவதற்கான உள்ள ஒரு சேமிப்பு. எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆக்ட் 1921 பிரிவு 51ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல குறிப்பிடப்பட்டுள்ளது, நிறைய விஷயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுல ஒண்ணு வந்து கடனை கட்டுவதற்காக அந்த பணத்தை உபயோகப்படுத்த முடியாது, including director general of insolvency. அதாவது bankrupt ஆயிட்டோன்னே இன்சால்வன்சி ஆஃபீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பணத்தை வந்து எடுத்து அந்த கடனை கட்டக்கூடாது, கட்ட முடியாது அப்படின்னு தெளிவா போட்டிருக்கு. அதனால வந்து நீங்க bankrupt ஆயிட்டீங்கன்னா உங்களோட EPF காசு வந்து எடுத்து நீங்க bankrupt ஆனீங்க இல்லையா, அந்த கடனை வந்து கட்டுவதற்கு DGI வந்து எடுக்க முடியாது, எடுக்க மாட்டாங்க. ஸோ அப்ப நான் வந்து EPF காசு எடுக்க முடியுமா அப்படி கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உங்களுக்கு EPF காசு தேவைப்படும் பொழுது நீங்க எடுக்கலாம், ஒரு bankrupt ஆனவங்க எடுக்கலாம். ஆனா இப்ப வந்து நீங்க எடுக்கிற பணம் வந்து உங்களை உபயோகத்துக்காக நீங்க எடுக்க பாய்க்க போறீங்க அப்படின்ற பொழுது நீங்க கட்டாயமா வந்து இன்சால்வன்சி ஆபீஸ்ல வந்து நீங்க அப்ரூவல் வாங்கணும். அவங்களுடைய ஒப்புதல் இருந்தாலும் மட்டுமே நீங்க வந்து உங்களோட EPF காசை நீங்க பேங்க்ரப்டா இருந்தீங்கன்னா நீங்க எடுக்க முடியும். அப்படி அவங்களுடைய அந்த ஒப்புதல் இல்லைன்னா, கன்சர்ன் இல்லைன்னா நீங்க அந்த பணத்தை வந்து எடுக்க முடியாது. அதை மீறி அந்த பணத்தை எடுத்தீங்கன்னா, அதாவது நீங்க வித்ட்ரா பண்ணீங்கன்னா EPF காசுல இருந்து DGIக்கு இன்ஃபார்ம் பண்ணாம இன்சால்வன்சி ஆபீஸ்ல இருந்து அந்த பணத்தை நீங்க எடுத்த வித்ட்ரா பண்ண அந்த பணத்தை வந்து அவங்க வந்து எடுத்துக்கொள்றதுக்கு அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. சரி, அப்ப நான் வித்ட்ரா பண்ற எல்லா பணம் வந்து நான் மட்டும் பாய்க்க முடியாதா? அது கடனை கட்ட தான் பாய்க்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நீங்க எப்படி வந்து இன்சால்வன்சி ஆபீஸ்ல வந்து பேசுறீங்க பொறுத்து இருக்கு. எந்த காரணத்துக்காக நீங்க எடுக்க போறீங்க அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க இன்சால்வன்சி ஆபீஸ்ல போய் நீங்க வந்து பேசி அவங்களோட ஒப்புதல் நீங்க வாங்கலாம். நீங்க பேங்க்ராப்பா இருந்தா அந்த பணத்தை நீங்க உபயோகப்படுத்தலாமா, அல்லது வந்து சில பகுதி வந்து உபயோகப்படுத்திட்டு சில பகுதி அந்த கடனை கட்டணும், அந்த மாதிரி விஷயங்கள் அது வந்து அவங்க தான் அந்த ஒப்புதலை கொடுக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். சேமர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.